பார்த்தீங்கன்னா லைனிங்கு இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்ரு இருபது ரூபாலேருந்து எட்டு மீட்ரு வேணும், பத்து மீட்ரு வேணும்னா கூட எல்லா கலருக்குமே நம்ம வெட்டி கொடுத்துருவோம். ஜாஸ்மின் காட்டனு இது வந்து உங்களுக்கு வந்து மீட்ரு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து ஒரு பட்டர் சில்க்கு இருக்குது. இதையும் உங்களுக்கு இது பண்ணி தரலாம். இது நீங்கள் வச்சு கொடுக்குறதுக்கு வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்குலாம் இது வந்து நல்ல உகந்ததாக இருக்கும். வெறும் ஐம்பது ரூபா தான் ஒரு மீட்ரு. சென்டிமீட்டர் வெறும் நாற்பது ரூபா வரும். Welcome நான் தான் உங்கள் விநாயகர் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். ரொம்ப நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு நம்ம ப்ளவுஸ் பீஸ் வீடியோ கொடுத்து கஸ்டமர்ஸ் எல்லாம் கேட்டதுனால மீண்டும் இப்போ நம்ம ப்ளவுஸ் பீஸு வீடியோ கொடுத்துருக்க கொடுக்குறேன். வாங்க ப்ளவுஸ் பீஸில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். லைனிங் இருக்குது, க கலம்காரி இருக்குது, காட்டன் ஜக்கார்ட் இருக்குது, டிஷ்யூ இருக்குது, ஜாஸ்மின் பட்டர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களுமே இருக்குது. இப்போ எது எது என்னென்ன ரேட்டில் இருக்குது, எப்படி எப்படி நம்ம பண்ணுறோன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா லைனிங்கு இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்ரு இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு கலர்ஸ் வரும். இதில் எல்லாமே க கலர் கலர்ஸ் ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் அடுத்த கடைக்கும் நம்ம கடைக்கும் இதை க்ளோஸ் எடுத்துருங்க தம்பி. இதில் அடுத்த கடைக்கும் நம்ம கடைக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, இதில் நீங்கள் எட்டு மீட்ரு வேணும் பத்து மீட்ரு வேணும்னா கூட எல்லா கலர்ஸுமே நம்ம வெட்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி இதில் என்ன கலர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது இல்லைன்னா கூட எனக்கு ஆன்லைனில் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா ஆன்லைனில் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நான் கலர் சார்ட் அனுப்புவேன். நீங்கள் கலர் சார்ட்டு இப்போ இது அஞ்சாம் நம்பர், இது ஆறாம் நம்பர்னு அந்த கலர் சார்ட்டில் இருந்துச்சு, எனக்கு இந்த கலர் வேணும், அஞ்சாம் நம்பரில் இத்தனை மீட்ரு வேணும், ஆறாம் நம்பரில் இத்தனை மீட்ரு வேணும் அப்படின்னாலும் கூட வெட்டி கொடுப்போம். இது உங்கள் உங்களுக்கு நான் ஃபுல் பீஸாகவும் கொடுக்குறேன், பத்து மீட்டராகவும் தருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் பார்த்தீங்களா ரெண்டு மீட்டராகவும் வெட்டி வச்சுருக்கோம். சுடிதாருக்கு ரெண்டு மீட்டராகவும் வெட்டி வச்சுருக்கோம், ஒரு மீட்டராகவும் வெட்டி வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு எப்படி தேவையோ அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். இது லைனிங்கு அதே தான், ஃபுல் வாயிலையும் சேம் ப்ரொசீஜர் தான். ஃபுல் வாயிலும் அதே மாதிரி தான் உங்களுக்கு கட் பண்ணி இருக்கும், இல்லை ரோலில் வேணாலும் இருக்கும். அதுலேயுமே க கலர் சார்ட் அனுப்பிச்சிருவோம். அந்த இது ஃபுல்லாகவே பண்ணலாம். அதுபோக இப்போ நம்ம ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்து ஒரு பதினெட்டு ரூபாயிலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வரைக்கும் பார்த்தீங்களா இதெல்லாம் ஐட்டம்ஸ் இப்போ நம்ம குடோன்லேருந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். நான் கீழே கடையில் வந்து எல்லா ஐட்டத்தையும் வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கிறோம். எயிட்டி சென்டிமீட்ரு, அதில் ஒரு மீட்ரு இருபத்தஞ்சி ரூபா. என்னென்ன ஐட்டம் எல்லாமே வந்து இப்போ இது வந்து ஸ்டாக்கு குடோன்லேருந்து வீடியோ எடுக்கிறோம். நான் வந்து உங்களுக்கு கீழே வந்து நம்ம க கடையிலேருந்து உங்களுக்கு எல்லா பீஸையும் ஓப்பன் பண்ணி நான் வந்து உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா கலம்காரி. ஒரே ஐட்டத்தில் உங்களுக்கு ஆயிரம் பீஸு ரெண்டாயிரம் பீஸ் வேணா கூட எல்லா ஐட்டத்துலையும் எல்லா டிசைன்லையும் ஸ்பாட்லேயே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்தாங்க இந்த மாதிரி க டிஷ்யூஸு இது வந்து டிஷ்யூஸு, கோல்டனு, காப்பரு, இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். இதுவுமே உங்களுக்கு நாங்கள் வெட்டி கொடுத்துறோம். இது மட்டும் இல்லை, ஜாஸ்மின் காட்டனு, பட்டர் சில்க்கு, இந்த இதெல்லாம் பட்டர் சில்க்கு. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆரி ஒர்க் எடுக்கணும்னா கூட இதில் தான் நீங்கள் இது பண்ண முடியும். அந்த ஐட்டங்கள் இந்த மாதிரி எல்லா ஐட்டங்கள் இருக்குது. இதோட எல்லாமே ஒவ்வொரு பண்டல் நான் கீழே வந்து நான் வந்து உங்களுக்கு நான் சாம்பிள் கா காமிக்கிறேன். ஓகே ஓகே பஸ். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் காட்டனு. இது வந்து உங்களுக்கு வந்து மீட்ரு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வரும். வியாபாரத்துக்கு நான் பார்த்து பண்ணி தரேன். இது நீங்கள் கிஃப்ட்டு இந்த மாதிரி வச்சு கொடுக்கணும் அப்படின்னவங்களாம் தாராளமாக இதை எடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளில நீங்கள் அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு எடுக்கலாம். நமக்கு உங்களுக்கு ஒரு மீட்டரே வந்து நாற்பது ரூபாயிலேருந்து பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு பட்டர் சில்க் இருக்குது, பட்டர் சில்க்கு இருக்குது. இதையும் உங்களுக்கு இது பண்ணி தரலாம். இது நீங்கள் வச்சு கொடுக்குறதுக்கு வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்குலாம் இது வந்து நல்ல உகந்ததாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பியூர் ஃபுல் ஆயில். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்டரே வெறும் ஐம்பது ரூபா தான் ஒரு மீட்ரு. ஓகேங்களா? இதில் வந்து ஐம்பது கலர்ஸ் இருக்கும். இந்த இருக்கு எத்தாப்புல இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ஐம்பது கலர்ஸ் இருக்கும். இது வந்து பியூர் ஃபுல் ஆயில். நான் மறுக்கவும் சொல்கிறேன், இது நீங்கள் வியாபாரம் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வச்சு கல்யாணம், கிரகப்பிரசவம், கோ கோயில் ஃபங்க்ஷனு இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னா இது தாராளமாக எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் காமிச்சேன் பார்த்தீங்களா? இது வந்து இரு இருபத்தஞ்சி, அதுலேயே இது வந்து ரெண்டு கட்டு அப்படியே ஐம்பது பீஸ் வரும். இது வந்து உங்களுக்கு எண்பது சென்டிமீட்டர் வெறும் நாற்பது ரூபா வரும். இல்லை இது இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு மீட்ரு அறுபது ரூபாயில வந்து வரும். Pure full oil. இது வந்து உங்களுக்கு பியூர் ஃபுல் ஆயில் மீட்ரு அறுபது ரூபா வரும். க கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ஃபுல் டார்க் கலர்ஸு. இது இருக்கு பார்த்தீங்களா? எல்லாமே பிளெயின் ஐட்டங்களுக்கு வந்து நம்ம நிறையா டெமோ பண்ண வேண்டியதுனால நான் காமிக்கல. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பதினெட்டு ரூபாயிலேருந்தே இருக்கு. உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸு பதினெட்டு ரூபாலேருந்து இருக்கு. அதோட ஒரு மீட்டர் வந்து இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்தே இருக்கு. ஒரு பிளைன் ப்ளவுஸ்னால எல்லாம் ஒன்றா இருக்கும்னால நம்ம இது பண்ண முடியல. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து டிசைன்ஸு, ஃபேன்சி டிசைன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நாங்கள் இது எல்லாமே வியாபாரிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி வச்சு கொடுக்குறவங்களுக்கு இவங்களுக்குலாம் நல்ல இதாருங்க. கலம்காரி உங்களுக்கு வந்து எண்பது சென்டிமீட்டர் அறுபது ரூபாலேருந்து வரும். அதாவது எண்பது சென்டிமீட்டர்னா புடவை அகலத்தில் எண்பது வரும். ஓகே மேம், புடவை அகலத்தில் எண்பது வரும். நீங்கள் வந்து ஒரு மீட்டர் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து புடவை அகலத்தில் எண்பது சென்டிமீட்டர் வந்து அறுபது ரூபா வரும். வேற தொண்ணூறு ஒரு மீட்டர்னா அதுலேருந்து அஞ்சு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இது இதுலேயுமே உங்களுக்கு எல்லா கலர்ஸும் எல்லா டிசைன்ஸும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இக்கட் மாடல் ப்ளவுஸு.
இதெல்லாம் நீங்கள் வெளியில் க கடையில் எடுத்தீங்கன்னா இதுலேருந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா நான் சொல்கிற ரேட்லேருந்து கூட தான் வரும். இந்த வரைக்கும் பாருங்கள், வெறும் எழுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சுத்த ஒரு மீட்டர். இந்த வரைக்கும் பாருங்கள், செம்ம பீஸு. பட்டு சேலைக்கு எல்லாமே மேட்சிங் கொடுக்கலாம். இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா உங்களுக்கு பவுச்சே வந்து பன்னெண்டு பீஸ் தான் இருக்கும். நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ எண்ணூற்றி நாற்பது ரூபா வரும். கொரியர் அறுபது ரூபா. பன்னெண்டு பீ பீஸு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். இதே நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்டரே நூற்றி நாற்பது ரூபா வரும். இப்போ நம்ம இது பார்த்தோம் பார்த்தோம் இந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து சிக்கன் பிரிண்ட். இப்போ எல்லாமே முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு கொடுக்குறதுக்கு வியாபாரத்துக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளெயினே டிசைன்ஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் விலை கூட இருக்குன்னு பிளெயின் கொடுப்பாங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், நீங்கள் ஃபங்க்ஷனுங்களுக்கே இந்த டிசைனே பிளெயின் விலைக்கே கொடுக்கலாம். இந்த வரைக்கும் பா பாருங்க, பிளெயின் விலைக்கே நீங்கள் இந்த டிசைன்ஸ் கொடுக்கலாம். இதுக்கு பேர் சிக்கன் பிரிண்ட்டுன்னு சொல்லுவோம். செம்மையாக போகும். கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே இருங்க, ஒரு ஒரு கட்டில் இருபத்தஞ்சி வரும். இதில் உங்களுக்கு என்ன டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கும். அதை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எப்படி என்னன்ற டீட்டெயில்ஸ் கேட்டால் நான் சொல்லிடுறேன். இப்போ கலம்காரி காமிச்சிருக்கோம், இக்கட் பிரிண்ட்டு கா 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 காமிச்சிருக்கோம், சிக்கன் பிரிண்ட்டு கா காமிச்சிருக்கோம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து காட்டன் ஜக்கார்டு. காட்டன் ஜக்கார்டு உங்களுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு டிசைன்ஸ். அதாவது நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம கடைக்கு வாங்க. குறுகிய முதலீட்டில் நிறையா லாபம் கிடைக்கிற மாதிரி. அதே மாதிரி நம்மளோட டிசைன்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஐம்பது பிட் நூறு பிட்லாம் எடுக்கணும்னா வெறும் இருபத்தஞ்சி பீஸ் பன்னிரெண்டு பீஸ் கூட நம்ம ஆன்லைனில் பண்ணலாம். ரெண்டாவது நீங்கள் நேரில் வர்றாலும் தாராளமாக ப பண்ணிக்கிடலாம். குறுகிய முதலீட்டில் நல்லா லாபம் கிடைக்கிற மாதிரி ஐட்டங்கள் தான். நம்மள்ட்ட இருந்து எடுத்துகிட்டு போகிற டிசைன்ஸ் ஒன்று கூட உங்கள்கிட்ட தங்காது. எல்லாமே இப்போ நம்மளுமே செலக்டிவான டிசைன்ஸு செலக்டிவாக தான் எடுத்து இப்போ பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். அடுத்து ஹைலைட்டான டிசைன்ஸு இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃப் பிராசோன்னு சொல்லுவோம். இப்போ நானே பார்த்தேன் சீரியலு இந்த மாதிரி இதுகளில் எல்லாமே இந்த மாதிரி தான் போட்டு வர்றாங்க. இதாருங்க இதாருங்க தம்பி, க்ளோஸில் வச்சா பாருங்க, தெரியுதாப்பா பாருங்க, எல்லாமே செல்ஃப் பிராசோ. இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே அதுலேயே அந்த கலர்ஸ் வரும், டிசைன்ஸ் வரும். ஓகே, அதுலேயே அந்த செல்ஃப் டிசைனில் அந்த க க கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே வந்துடும். அதே மாதிரி கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டார்க் கலர்ஸ் தான், எல்லாமே பட்டு சேலை கலர்ஸ் தான். இப்போ நான் இது மாதிரி மல்டி கலராக ரெண்டு கலர் போட மாட்டேன் அப்படின்றவங்க பிளெயின் துணி மாதிரியே இருக்கும், ஆனால் செல்ஃப் டிசைன் இருக்கும். இதெல்லாம் நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு வியூவர்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைனு, பியூர் காட்டன். நான் காட்டன் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன்னவங்க நீங்கள் நம்ம வீட்டில் இந்த கெட்டாத சேலைகள் இருந்தால் கூட எந்த சாரிக்குனாலும் இந்த ப்ளவுஸ் நல்லா மேட்ச் ஆகும். வெறும் எழுபது ரூபா தான், ஒரு மீட்டர் அளவு. இதா இருக்கா? இல்லை க கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே இருக்குது. இந்த பார்த்தீங்களா க கலம்காரியெல்லாம் எப்படி சொல்கிறது, டிசைன் டிசைன் வந்து சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, ஒரு ஒரு பவுச்சுலையும் ஒரு ஒரு டிசைன் இருக்கும். நீங்கள் எதை எடுக்கிறது எதை வேணான்னு சொல்றதுனே உங்களுக்கு தெரியாது. இந்த டிசைன் வேணான்னு சொல்றதா, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா க கலருக்குமே உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாமே இருபத்தஞ்சி பீஸு அப்படியே பவுச்சில் போட்டு அப்படியே வந்துடும். அதே மாதிரி எனக்கு லைட் கலர்ஸாக வேணும் சார்னீங்கன்னா கூட உங்களுக்கு லைட் கலர்ஸாகவும் பண்ணி கொடுத்துருவோம். ஒன்லி ஃப்ளவர் டைப்பாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இந்த இருங்க, ஃபேன்சி கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு. அதாவது ஃபேன்சி டிசைன்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்க, அதுல ஒரு டிசைன்ஸ் இருக்கும், இதுல ஒரு மா மாதிரியா இருக்கும், இந்த இதுல இந்த பேட்டர்ன்ல ஒரு மா மாதிரியா இருக்கும். அதனால நீங்க கேட்டீங்கன்னா எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த ஒரு பாருங்க, டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே. நான் பிளைனும் நிறைய இருக்கு. அதை நம்ம எல்லாமே நம்ம வீடியோல பார்த்தோம்னா எல்லாம் உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியுன்றதுனால நான் ஒன்லி டிசைன்ஸ் மட்டும் கா காமிச்சிருக்கேன். அடுத்து இப்போ நம்ம வந்து இப்போ ஹைலைட்டான ஒரு ஐட்டம் என்ன பார்க்குறோம் அப்படின்னீங்கன்னா, இந்த ஒரு பார்த்தீங்களா, நான் சொல்லியிருந்தேன்ல ஐம்பது ரூபால வந்து ஃபுல் வாயில். இந்த ஒரு பாருங்க, ஒரு மீட்டரே வெறும் ஐம்பது ரூபாலேருந்து இருக்கு.
ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும். பாய். இப்போ அடுத்து நம்ம இப்போ ட்ரெண்டிங்கான ஐட்டம் ஒன்று பார்த்தோம். இதுக்கு பேர் வந்து ஜாஸ்மின் காட்டன் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஃபுல் ஆயில் மெட்டீரியல் இருக்கும், மேலே வந்து கொஞ்சம் ஷைனிங் ஷார்ட்டிங். இதுக்கு வந்து பேர் எப்படி சொல்லுவாங்க? நாங்கள் வந்து வியாபாரிகள் வந்து சாட்டின் காட்டன் சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து காதி காட்டன் சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க?
எது
காதி காட்டனு, ஜாஸ்மின் காட்டன், அப்புறம் அப்புறம்
ஜாஸ்மின் காட்டன் ப்ரோசா என்ன ப்ரோசா சொல்கிறாங்க? சரி, சைனி ப்ரோசாவா?
ஆ
சைனி ப்ரோசா,
இதுக்கு வந்து khadi cotton, Kanchi cotton, jasmine cotton சொல்லுவாங்க.
சாட்டின் ப்ரோசா,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் ஃபுல் ஆயில். இது வந்து நான் ஃபுல் ஆயில் தான் போடுவேன்றவங்களுக்கு இது பியூர் ஃபுல் ஆயில்.
சாட்டின் ப்ரோசா.
பட் வந்து பியூர் ஃபுல் ஆயில் வந்து ஷைனிங் கிடைக்காது. இங்கே வந்து நீங்கள் க்ளோஸில் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும், இது கொஞ்சம் ஷைனிங் இருக்கனால பிரைட்டாக இருக்கும். இப்போ பட்டு சேலை கட்டுறவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் பியூர் ஃபுல் ஆயில் கீழே இருக்கும், மேலே வந்து ஷைனிங் இருக்கும். இது வந்து இப்போ நல்லா போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. பாருங்க, கலர்ஸ் எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான், நல்லா போகுது. நல்லா அப்படியே மைல்டான கலர்ஸு இந்த இருக்குல்ல. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு ஜாஸ்மின் காட்டனு, இது நல்லா போகுது. அதாவது ஷார்ட்டின்னும் வரும், ஷார்ட்டின்னும் சொல்லிக்கலாம், இதாகவும் சொல்லலாம். இந்த இருக்கு பார்த்தீங்களா மெட்டீரியல். அப்பா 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 பாருங்க, இந்த இது வந்து ஃபுல் ஆயில் மெட்டீரியல். இது வந்து சாட்டின்னு நம்ம உடல்ல உளுத்துறப்ப கீழே வந்து ஃபுல் ஆயில் தான் இருக்கும். மேலே இது வந்து இந்த பட்டு சேலை இது இருக்கலாம், ஷைனிங்காக வர்றதுக்கு இது நல்லா இருக்கும். யார் இதே பாருங்க, பட்டிக் நைட்டி இதுவுமே எல்லா கலர்ஸுமே இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, அதில் எல்லாமே வரும். இது எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சர் தான். பட்டிக் நைட்டி செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் விரும்பி செப்பரேட்டாகவே கேட்பாங்க. டிசைன்ஸு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லை விவர், இப்போ வந்து நம்ம பிராஞ்சோல் பாலா இந்த ஐட்டமும் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இதுவுமே உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே கிடைக்கும். இந்த இருக்கு பாருங்க, பாலார் நைட்டி கிடைக்கும், பிராஞ்சோலும் கிடைக்கும். இதுல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு முக்கா கையும் கிடைக்கும், சால் நைட்டியும் கிடைக்கும். X L double X L triple X L எல்லா ஐட்டமுமே கிடைக்கும். ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு ப்ளவுஸ் பீஸு பிளைன் ஐட்டோடனால பெருசாக டெமோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால ஓரளவுக்கு இது பண்ணியிருக்கேன். குறிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுக்குறவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கடை நல்லா உகந்ததாக இருக்கும். குறிப்பாக சொன்னால் குறுகிய முதலீட்டில் நீங்கள் நிறைய லாபம் பார்க்குற ஐட்டங்கள் எல்லாமே சொன்னீங்கன்னா தாராளமாக சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வியாபாரிகளை உருவாக்கியிருக்கோம். இப்போ நீங்கள் எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும் சார், எனக்கு இவ்வளோ அமௌண்ட்ல இவ்வளோ டார்கெட்ல எனக்கு எல்லா ஐட்டம் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் விசேஷங்கள் இதெல்லாம் நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நம்மள்ட்ட வந்து பதினோரு பீஸ்ல இருந்து ஆயிரம் பீஸ் வரைக்கும் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு உகந்த கடை. உங்களுக்கு ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும். ஸ்டார்டிங் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்டரே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைச்சிக்கிற மாதிரியே உங்களுக்கு வெறும் இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது ரூபாலேருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால டிசைன்ஸு நீங்க கிஃப்ட் பண்ணணும்னா பிளைன் துணி விலைக்கே நீங்க ஃபேன்சி ப்ளவுஸே கிஃப்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு. ஆன்லைன்ல பண்றவங்க தாராளமா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லை நீங்க புதுசா வியாபாரம் பண்ணணும், எனக்கு ஐடியா இருக்கானா எப்படி பண்ணலன்னு தெரிஞ்சவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரீயா இருந்தா நேரில் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நம்ம ஆன்லைன்லேயே எல்லா ஐட்டமும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். ஓகே பாஸ், இது வரைக்கும் நம்ம நிறையா கஸ்டமர்ஸு வியாபாரிகளை கஸ்டமர்ஸாக வந்தவங்கள வியாபாரிகளாக உருவாக்கி அவங்களும் இன்னைக்கு நல்ல முறையில் வெற்றி கண்டு இப்போ தொடர்ச்சியாக நல்லா பண்ணாங்க. புதுசாக நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இருந்தாலும் தாராளமாக கால் பண்ணுங்க. குறுகிய முதலீட்டில் நிறைந்த லாபம் தரக்கூடிய நல்ல ஒரு பிஸ்னஸ் தான் இது. ஊசி போகாது, புளிச்சு போகாது, அழுகி போகாது. அப்படி மெட்டீரியல் தான் நம்ம மெட்டீரியல். பணத்துக்கு முழு கேரண்டி. நீங்க தாராளமா வியாபாரம் பண்றதுக்கு இந்த இதுல நீங்க முதலீடு பண்ணி நல்லபடியா ப- பண்ணலாம். தொழில் பண்றது தெரியலனா கூட எப்படி பண்ணலாம், என்ன விலைக்கு வாங்கினா எப்படி பண்ணலாம், எவ்வளோ ரேட்டு கிடைக்கும், எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இப்போ நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கு ஏகேஎம் கடைக்கும் நடுவுல கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில தான் நம்ம விநாயகர் பீஸ் இருக்கு. நாச்சியார் கடையில இருந்து அஞ்சாவது கடை ஜிகரண்டா கடைக்கு பக்கத்துல வந்து கேட்டா கூட கீழே எங்களுடைய ரீட்டைல் கடை இருக்கு விநாயகர் பீஸ். அங்க வந்தீங்கன்னா கூட நம்ம ஹோல்சேலுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. அதுவும் உங்களன்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பரை வச்சுக்கோங்க. நீங்க தாராளமா நீங்க நாச்சியார் கடைகிட்ட வந்துட்டு எனக்கு கால் பண்ணீங்கன்னா கூட நான் வந்து நம்ம லேடிஸ் ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்கள வச்சு கூட நான் கூப்பிட்டுக்கிறேன். மறுபடியும் சொல்றேன், மதுரை விளக்குத்தூணு நாச்சியார் கடை அருகில், நாச்சியார் கடைக்கு ஏகேமத் கடைக்கு நடுவுல Sri Vinayaga cut piece centre. Okay.